மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு பொதுவாக அரசியல் பிரச்சனைகள் ஒரு மாதிரி போயிட்டு இருந்தாலும் சமூக பிரச்சனைகள் அரசியலை விட ரொம்ப அரசியல் வாய்ந்தது சமூக பிரச்சனை தான். வெறுமனே கட்சி அரசியல் ஒரு பக்கம் ஓடட்டும், கட்சியை தாண்டி நடக்குது பாருங்கள். சாதி ரீதியான அணுகுமுறை, பெண்ணடிமைத்தனமான முறை, நிலவுடைமை சமூகமான நிலைகள். இன்னைக்கு சங்கீத அகாடமியில் TM KRISHNA அவருக்கு விருது கொடுக்கும்போது இந்த ஆள் ஈவேராவை பற்றிலாம் பேசுவார், இவருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து ஒரு குரல் வருது. பெரியார் யார் என்பதை எனக்கு தெரிஞ்சு பெரியாரை மறுத்த எதிர்த்த தலைவர்களுடைய வாரிசுகளே இன்றைக்கி பெரியாரை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு பெரியாரை வந்து ஏதோ ஒரு அன்டச்சபிலிட்டி, எங்கள் இடத்துல அந்த பேரை கூட பயன்படுத்தக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு மனநிலையிலிருந்து வெளிப்படுகிற அந்த தன்மை எப்படி பார்க்குறது? இது அந்த அகாடமி எப்படி அணுகுது? TM KRISHNA எப்படி இதை பார்க்குறாரு? அவர்கள் மீது என்ன நடவடிக்கை, என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உண்மையிலேயே அவருக்கு ஒரு அவார்டு கொடுக்க போகிறாங்க. அது இந்த வருஷம் டிசம்பரில் கொடுக்க போகிறாங்க. டிசம்பர் சீசனில் நடக்க போகிறப்ப அவருக்கு அவார்டு கொடுக்க போகிறாங்க. அதுக்கு இவர் பேர் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. அந்த ரஞ்சனி அவங்க காயத்ரி ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இது அவருக்கு அந்த அவார்டு கொடுக்கக்கூடாது, அவருக்கு நீங்கள் அந்த அவார்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் இங்கே நிகழ்ச்சிகள் பண்ண மாட்டோம். இவங்க ரெண்டு பேரும் பாடகர்கள் புறக்கணிக்கிறாங்க. அதே மாதிரி துஷ்யந்த் ஸ்ரீதர் அப்படின்னு ஒரு விமானசேகர் ஒருத்தர் இருக்கார். அவரும் நாங்கள் நிகழ்ச்சிக்கு அங்கே வர மாட்டோம், மியூசிக் அகாடமிக்கு நாங்கள் இனிமேல் நிகழ்ச்சிக்கு வர மாட்டோம், அவரை நீங்கள் வந்து அந்த அவார்டு கொடுக்கக்கூடாது, அவர் புறக்கணிக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவர் பெரியாரை புகழ்ந்து பேசுகிறார், சமூக நீதி பேசுகிறாரு, இது ஒரு பெரும் குற்றம்னே சொல்கிறாங்க அவங்க. பெரியாரை புகழ்ந்து பேசுவது அவங்களுக்கு ஒரு பெரிய குற்றம். அவங்க சொல்லக்கூடிய அவங்க வந்து அவர் வந்து இசையை வந்து கேவலப்படுத்திட்டாரு, அந்த அந்த சபாவை வந்து அசிங்கப்படுத்திட்டாரு, இல்லை ஒரு பணத்தை கையாடல் பண்ணிட்டாரு, இல்லை வேற ஏதாவது தவறான விஷயங்கள் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்கள் அவரை கூப்பிட்றதுக்கு அங்கே வரக்கூடிய இப்போ வேற ஏதாவது பாலியல் ரீதியான ஏதாவது சீண்டல் பண்ணிட்டாரு, ஒரு தவறு பண்ணிட்டாரு, பணத்தை கையாடல் பண்ணிட்டாரு, அந்த சபாவுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துகிற மாதிரியான செயலை செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டா பரவாயில்ல.
அப்படி எதுவுமே பெரியார் பற்றி சொல்ல முடியாதே.
பெரியாருடைய கருத்துக்களை பேசுறாரு,
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தாலாம் கூட விமர்சனமே ஆறதில்லை நாட்டில். பெரியார் சமூக நீதி எளிய மக்களுக்கான அரசியல் பேசினாதான் மிகப்பெரிய குற்றமாகுது நாட்டில்.
இல்லை இதெல்லாம் இதெல்லாம் தவறு இல்லை போல. இவர்களுடைய அளவுகோலில் இதெல்லாம் தவறு கிடையாது.
ஏன் கலாச்சேத்திரத்தில் என்னென்னமோ நடந்துச்சேங்க, அது டான்ஸ் படிக்கிற
இன்னைக்கு ஆமா, இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்குல வழக்கு பதிவு பண்ணி உள்ள இருக்கிறாரு, ஜாமீன் கிடைக்காம இருக்காரு,
அதை அதை வந்து இந்த மாதிரி டான்ஸ் ஆடுற குடும்பத்தை சேர்ந்த பெற்றோர்கள், பாஷா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பாதிக்கிற பெற்றோர்கள், சரி சரி வெளியே சொன்னால் அசிங்கம், அல்லது வீடு எப்படி இருந்தாலும் நம்ம இடம் இப்படிலாம் சொல்லி மறைச்சாங்களே, போலீஸ் படாத பாடுபட்டுச்சே கண்டு ஆ அப்படி போனாங்க.
அப்படியே கண்டுக்காம இருங்கோ அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த மாதிரி அவர் எந்த விதமான வேலையும் பண்ணல. சமூக நீதி கருத்துக்களை, பெண்ணடிமைத்தனத்தை தொடர்ந்து பொது வழியிலேயே, அதுவும் இசை சபைகளில் பேசின ஒரே காரணத்துக்காக அவருக்கு நீங்க ஏன் அவரை உள்ள அனுமதிக்கிறீங்க, அனுமதிச்சு அவார்டு ஏன் கொடுக்குறீங்கன்னு ஒரு பெரிய ஒரு கூக்குரல் அங்கிருந்து எழு எழுந்திருக்கு. அதற்கு தான் நீங்கள் பல்வேறு தரப்பிலும் கடும் கண்டனத்தை பதிவு பண்ணிருக்காங்க. இந்த கிருஷ்ணா அவர்களை பொறுத்த வரைக்கும் அடிப்படையில் ஒரு பிராமணராக இருந்தாலும் ஒரு ஒரு இசையை ப பயிர்விக்கக்கூடியவராக இருந்தாலும் கூட ஓரளவுக்கு கண்களை திறந்து இன்னைக்கு சமூகத்தோடு ஒட்டி போயிட்டு இருக்கிறார். ஆனால் அதையும் அவங்க குறி வைக்கிறாங்க. நாங்கள் நீ மட்டும் ஏன் தனியாக போகிற, நாங்கள்லாம் அப்படி தானே இருக்கிறோம் அப்படிங்கிறதான் அவர் மேலே வச்சிருக்கக்கூடிய ஒரு கோபம்னு குற்றச்சாட்டு கூட சொல்ல முடியாது, கோபம். அந்த கோபத்தின் வெளிப்பாடாக வந்து நீங்கள் அறிக்கைகள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, மாறி மாறி கொடுத்துட்டு இருக்காங்க. அதற்கு வந்து மியூசிக் அகாடமியிலேருந்து கூட அவர் தரப்புல இருந்து சில அறிக்கையை கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இங்கே கொடுத்த அறிக்கையை நாங்கள் பார்த்தோம், அதுவும் பட்டும் படாமல் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும் தெரிஞ்சுக்கணும் இந்த கிருஷ்ணாவை உலக அளவுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. இப்போ இவர்கள் பண்ண வேலையினால இன்னைக்கு சமூக வலைதளங்கள் கைக்கு வந்த பிறகு இவருடைய கிருஷ்ணா யாரு, கிருஷ்ணா வந்து கர்நாடக பாடல் மட்டும்தான் பாடுவாரா, ஏன் இவரை வந்து திரைப்பட பாடலுக்கு பாட வைக்கக்கூடாது, ஏன் மற்ற மற்ற பாடலுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்கிற மாதிரி அவர் ஒரு குறுகிய வட்டத்துக்குள் இருந்த கர்நாடக இசை பாடகர் கிருஷ்ணாவை வேறு ஒரு உலகத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அவர் பெரியாரே அவருக்கு பிடிச்சிருக்கு, அவர் பேசுறாரு.
பெரியார பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு என்னங்க தகுதி இருக்கு? இது யாருங்க இவங்க?
இல்லை இல்லையா, தனிப்பட்ட மனிதனுக்கு அவர் வந்து அந்த அந்த பெரியாருடைய கருத்துக்களை அந்த மேடைகளில் ஏதாவது பேசியிருந்தா கூட நீங்கள் இது வந்து நீங்கள் சொல்லலாம். அவர் வெளியில பொது இடங்களில் பேசுகிறாரு, பெரியாருடைய கருத்துக்களை பேசுகிறார், பெண்ணடிமைத்தனத்தை பேசுகிறாரு, ஜாதிய ஒழிப்பு பற்றி பேசுகிறாரு, சமத்துவம்னு பேசுகிறாரு. இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய தவறாக அவங்களுக்கு தோணுது. அப்போ பெரியார் வந்து இன்னைக்கு மறைந்து இத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் கூட இன்னமும் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பொது எதிரியாக பார்க்குறாங்க பெரியார். அதுதான் பெரியா இன்னும் அதிர்ச்சியாக இருக்கு.
ஜாதி ஒழியணும்னு சொல்லியிருக்காரு, ஆண் பெண் சம இது எல்லாமே அவங்க எதிராக பார்க்குறாங்க.
ஆமாம், பெரியாரை ஒட்டுமொத்த அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம் வந்து ஒரு பொது எதிரியாக பார்க்குறாங்க. ஒரு மூன்று நான்கு தலைமுறைகள் தாண்டியும் கூட பெரியாரை வந்து ஒன்றும் எதிரியாக பார்த்துருக்கு. என்ன அப்படி பெரியார் இவங்களுக்கு செஞ்சிட்டாங்க, என்ன செஞ்சார் அப்படின்னா எல்லாரும் சமம்ன்றார். அதுதான் அவருக்கு பெரிய ஒரு ஒரு எரிச்சலே ஏற்படுது. நாங்கள் தான் உயர்ந்து நீங்கள் என்ன அவனை கொண்டு என் பக்கத்தில் உட்கார வைக்கிற, அவனு எனக்கு அவனு ஈக்குவலா, நாங்கள் தான் எங்களுக்கு மூளை மூளை வலிமை எங்களுக்கு தான் அதிகம், நாங்கள் தான் பெரியார்.
அவங்க யார்? மதுவந்தி.
ஆமாம்,
அவங்களாம் என்னங்க ஆளே காணோம். அவங்க ஏதாவது கருத்து சொல்லியிருக்காங்களா இதில்?
கருத்து சொல்லுவாங்க, இனிமேல் வருவாங்கல்லக்கா.
ஆனால் அவங்களும் டான்ஸர் தானே.
ஆமாம், டான்ஸர் தான். அந்த அந்த டான்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, அது பயங்கர ஃபேமஸ்.
மற்ற எல்லா டான்ஸோட அந்த டான்ஸ் தான் எல்லாரும் பார்த்துருப்பாங்க. நீங்கள் மற்ற மரத பரதநாட்டிய நடனத்தை கூட நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் அந்த சபாவுக்கு போய் அந்த அரங்கேற்றத்தை டிக்கெட் கொடுத்து புக் பண்ணி உட்காந்து பார்க்கணும்.
ஆமாம், உலகம் முழுக்க வேர்ல்டு ஃபேமஸ்.
இது வந்து தமிழ்நாட்டில் பார்க்காத இல்லை. அதனால தான் கேட்குறேன், அவங்க எதுவும் கருத்து சொல்லியிருக்காங்களா?
ஒன்றும் கருத்து சொல்ல சொல்லுவாங்க, நீங்கள் அவங்க சொல்லாமல் இருப்பாங்களா? வர நீ அடுத்து இது இந்த இந்த கதை தொடர் கதையாக போகும்.
இது என்னன்னா, ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனை வந்து நீங்கள் வந்து இதை தான் சாப்பிடணும், இதை தான் போடணும், இதை தான் இதை இந்த இந்த கருத்தை தான் பேசணும் அப்படின்னு நிர்பந்திக்கிறது, மறைமுகமாக அவங்க எதிர்க்கிறதெல்லாம் வந்து ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். ஒரு அவருக்கு அவருக்கு தனிப்பட்ட சுதந்திரம் இருக்குது, அது பேசிட்டு போகிறாரு. அதையும் நீங்கள் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணுறீங்க. அப்போ இன்னமும் வந்து அது அந்த ஒரு ஒரு பிடிகளை தான் இருக்குது. அந்த மியூசிக் அகாடமின்னு சொல்லக்கூடிய அந்த சங்கீத கான சபா வந்து ஒரு குறிப்பிட்ட ஆதிக்கத்தின் பிடிகள் தான் இருக்குது. அங்கே அவர்கள் சொல்கிறத மட்டும்தான் பேசணும், அவர்கள் நினைக்கிறத மட்டும்தான் அங்கே பாடணும், வேற்றுமொழி பாடல் தான் இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சபையை அதை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க, உருவாகி தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதில்
அப்போ இந்த அளவுக்கு தமிழுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக பெரியார், திராவிடம் இந்த உணர்வு சமத்துவத்துக்கு எதிராக இப்போ அந்த பேரை அப்படின்னு. இப்போ அந்த சபாவினுடைய பைலாவில் எதுவும் அப்படி இருக்கா? பெரியார் பெரியாரை பற்றிலாம் பேசக்கூடாது பைலாவில் எதுவும் வச்சுருக்கீங்களா?
இல்லை இருக்காது கண்டிப்பாக. ஒரு ஒரு இசை கச்சேரி நடக்கக்கூடிய ஒரு சபாவில் பெரியாரை பற்றி எதுக்கு பேச போகிறாங்க?
ஆமாம், அப்புறம் எப்படி அவங்க சொல்ல முடியும்?
இசை சம்பந்தமான
இல்லை இல்லை, அவங்க அவங்க இப்படி சொல்லிக்கிறத பார்த்தா இதனால் நாங்கள் தவிர்க்கிறோம் அப்படின்னா ஏதாவது அந்த வயலேஷன் ஆயிருக்கணும்ல. இப்போ நீங்கள் உங்கள் மேலே நான் ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறேன்னா சுபேர் என்ன செஞ்சார் நான் சொல்லணும் இல்லைங்க. இல்லைங்க இவர் எங்களுடைய இதுக்கு இது மாற்றுனாரு, அந்த மாதிரி என்ன சொல்ல போகிறாங்கன்னு கேட்குறேன் நான்.
அது தனிப்பட்ட விருப்பம் தான் சொல்கிறாங்க. வேற அந்த சபாவில் நீங்கள் சொன்ன மாதிரி பெரியாரை பற்றி இங்கே பாடக்கூடாது, பெரியாரை பற்றி பேசக்கூடாது, தமிழ் பாட்டு பாடக்கூடாதுங்கிற மாதிரி எந்த பைலாவும் அந்த சபாவில் இருக்காது. ஆனால் அவர் வெளியில தான் பேசுகிறார். பொது இடங்களில், சமூக வலைதளங்களில், YouTube சேனல்ஸில் பெரியாரை பற்றி பேசுகிறார், சமூக நீதி பற்றி பேசுகிறாரு. அந்த மாதிரி அங்கே பேசிட்டு இங்கே வந்து எப்படி பாட அனுமதிக்கலாம் நீங்கள்? அப்புறம் அந்த பேசுனதுனாலேயே இவர் வந்து அங்கே அவர் அவர் வந்து வேற ஒரு இதாயிட்டார்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இந்த இடத்துல அவங்க என்ன வேணாலும் சொல்ல அவங்களுக்கு உரிமை உண்டு. பெரியாருடைய இந்தந்த கருத்துக்கள் எங்களுக்கு எதிரானது. அவர் வந்து என்னங்க பெண்களை படிக்கணும்னு சொல்லியிருக்காரு. இவங்கெல்லாம் படித்த பெண்கள் வேற, மற்ற சமூகத்து பெண்கள் படிக்காமல் இருக்காங்களோ இவங்க.
சொல்றவங்களே பெண்கள் தான், அது பெரிய விஷயம்.
ஆமா, சொல்றவங்களே பெண்கள். பெண்கள் வந்து தேவதாசி தொழில் பண்ணக்கூடாது, அதுக்கு எதிராக போராடி இருக்க, உடன்கட்டை ஏறக்கூடாது, குழந்தை திருமணம் செய்யக்கூடாது, பெண்கள் கண்டிப்பாக படிக்கணும், பெண்கள் இன்னைக்கு படிக்கணும், அதுக்கு உதவித்தொகை உட்பட பல்வேறு விஷயங்கள் சொல்லி.
உடன்கட்டை ஏறக்கூடாது, வீட்டை விட்டு முதல்ல வெளியில வாங்க.
அப்போ அவங்க அதை சொல்ல வேண்டியதானே, இந்த மாதிரிலாம் பெண்களுக்கு எதிராக பெரியார் பேசியிருக்காரு, எங்களால் இது ரொம்ப அப்செட்டாக இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லட்டும். பெரியாருடைய எதையோ அவனை சொல்லிட்டு அவங்க இது பண்ணணும்ல.
சமீப காலமாக குஷ்பு வந்து பேசினாங்க பிச்சைக்கார அப்படின்னு, அதுக்கெல்லாம் யாருமே கொதிக்கலை. இந்த மாதிரியான அந்த மாதிரியான எலைட் பீப்புள்ஸ்லாம் அதை பற்றி கொதிக்கல.
உண்மையிலே பெண்களை இழிவுபடுத்துகிற வார்த்தை. நிர்மலா சீதாராமனும் அதே டோன்ல சொன்னாங்க தெரியுமா? அந்த பாண்டே நிகழ்ச்சியில போய் பேசும்போது எதுக்கு எடுத்தாலும் நிவாரணம் ஐநூறு ஆயிரம் வந்து நின்றுக்கிட்டு இருக்கீங்கன்னாங்க.
ஆமாம், அதே டவுன் தான் சொல்றேன். ஆமாம் ஆமாம்.
அவன் பாதிக்கப்பட்டு மக்கள்கிட்ட கேட்குற மக்களை இழிவுபடுத்துகிற மாதிரி பேசுனாங்களேன்னு அது ஒரு விமர்சனமாச்சு.
இப்போ இப்படி நம்ம இந்த மாதிரி கூட கேட்கலாம். இப்போ கிருஷ்ணா வந்து பெண்களை இழிவுபடுத்துகிற வார்த்தையை பெரியார் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. பெண்களை வந்து ஒடுக்கி வைக்கணும், அடக்கி வைக்கணும், படிக்கக்கூடாது, உடன்கட்டை ஏறணும், விதவை திருமணத்தை வா எதிர்க்கிறாரு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெரியார் சொல்றாரு. அதை ஆதரிச்சுக்கிட்டு கிருஷ்ணா பேசுறாரு. அதனால உள்ள விடாங்க நீங்க சொல்லுங்க. அப்படி சொல்லியிருந்தா கூட உங்களுடைய வாதத்துல ஒரு நியாயம் இருக்கு. அவர் இதுக்கெல்லாம் ஆப்போசிட்டா பேசுறாருன்றதுக்காக நீங்க அவரை வந்து நீங்க உள்ள விடக்கூடாது, அனுமதிக்க கூடாது, அவருக்கு நீங்க வந்து விருது கொடுக்கக்கூடாது, அவரை இந்த சபாவில் புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் வந்து நாங்கள் வரமாட்டோம்னு சொல்றதெல்லாம் வந்து இது ஒரு தீண்டாமை தான்.
இந்த இது வந்து ஒரு தீண்டாமை என்பது ஒரு புறம் இருக்கட்டும் தோழர், இதில் அந்த சபா என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? ஹூஇசி, நான் கேட்குறேன் ஹூஇசி, நீ யாருமா?
நீ
யார்? Who is she? சபா இந்த கேள்வியை கேட்டிருக்கா? இந்த சுபேரும் ஜீவாவும் கேட்கக்கூடாது, சபா கேட்டிருக்கா?
இல்லை, இது வந்து கிருஷ்ணா எந்த ரோலில் இருக்காரோ அதே மாதிரி தான் இந்த ரஞ்சனியும் இந்த இவங்களும் அந்த அந்த ரோலில் தான் அங்கே இருக்கிறாங்க.
சரி,
ஒரே கேட்டகரி தான் ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேருடைய பிரச்சனையை சபா வந்து பட்டும் படாமல் தான் அணுகிட்டு போகுது. ஏறக்குறைய சபா வந்து அந்த பெரியாருடைய கருத்துக்களை ஓரளவுக்கு மறைமுகமாக எதிர்க்கிற மாதிரியான விஷயங்கள் தான் பண்ணுறாங்க. TM KRISHNA நல்லவர் தான், நல்ல பாடகர் தான், அவர் வெளியில் பேசியிருக்கிறாரு. நீங்கள் சொல்கிற அப் அந்த மாதிரியான மழுப்பலான ஒரு அறிக்கையை தான் கொடுத்துருக்காங்க.
பெரியாருங்கிற வார்த்தையை சொல்லி பெரியார் மீது எங்களுக்கு மதிப்பு உண்டு, பெரியார் மீது அவர் போவது அவருடைய விருப்பம், அதற்கும் இதற்கும் தொடர்பு இல்லைன்னு ஒரு வார்த்தை வந்திருக்கா?
இல்லையே, பகிரங்கமாக அவங்களால சொல்ல முடியலையே, பகிரங்கமாக அந்த விஷயத்தை சொல்ல முடியல.
ஆ
இது பெரியாரை பற்றி பேசுவது கிருஷ்ணாவுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு, அது வெளியில் பேசிட்டு போறாரு. உங்களுடைய மனம் புண்படியாக இருந்தால் உங்க இந்த மேடைகளில் அது பேசுவதற்கு நாங்கள் குறைத்து குறை சொல்கிறோம் அப்படின்னு பளிச்சுன்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காமே, கொடுக்கலையே.
ம்
அப்போ அவங்களும் இது வந்து ஒரு மறைமுகமாக இருக்காங்களா, இல்லை அவங்களுடைய தூண்டுதல் பேரில் இவங்க பேசுகிறாங்களா, உள்ளே இருக்கக்கூடிய மெஜாரிட்டியான பீப்புள்ஸுடைய குரலாக இந்த ரெண்டு பெண்கள் பேசுகிறாங்களாங்கிறதையும் பார்க்கணும்ல. ஆனால் எப்படியா இருந்தாலும் அந்த ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இது வந்து சமூக பிரச்சனையோ பொது பிரச்சனையோ கிடையாது. இது தீர்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அவர் கிருஷ்ணாவுக்கும் அந்த சபாவுக்கும் இடையில தான் இருக்குது. ஏன்னா நம்ம வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆட்களா ஒரு ஒரு விஷயத்தை பேசுறதுக்காக ஒருத்தர் ஒடுக்கப்படுறாரு, ஒருத்தர் வந்து அடிக்க அட அடக்குமுறைக்கு ஆளாகிறாரு, அவர் இது ஒரு நவீன ஒரு தீண்டாமையாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. அவர் பேசுனதுனாலேயே அவர் அவரை வந்து ஒதுக்கி வைக்கணும் அப்படின்றதெல்லாம் என்ன இந்த மாதிரியான ஒரு
இது கண்டிப்பா இந்த வார்த்தையே தப்புலங்க. ஒரு பொது இடத்துல இருந்து பொது நிறுவனத்திலிருந்து இவர் வரக்கூடாதுன்னு என்று சொல்வதே அன்டச்சபிலிட்டி. அதான் நீங்க சொன்னீங்க, தீண்டாமை தானே அது.
அதாவது
நீ மதத்தின் பேரு செஞ்சான, சாதியின் பேரு சொன்ன, உன் கொள்கை அடிப்படையில் இது என்னது, என்ன அடிப்படையில் நீங்க செய்யலாம்?
நீங்கள் உணவின் பெயரால் ஒருத்தனை ஒதுக்கி வச்சீங்க, உடையின் பெயரால் ஒருத்தனை ஒதுக்கி வச்சீங்க, மதத்தின் பெயரால் ஒருத்தனை ஒதுக்கி வச்சீங்க, சாதியின் பெயரால் ஒதுக்கி வச்சீங்க.
ஆமா, மதத்தின் பேரால, சாதி.
ஒருத்தன் பேசுறதுங்கிறதுக்காக உன் கூட இருக்குன்னு ஒதுக்கி வைக்கிறீங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு அக்கிரமம் பார்த்தீங்களா? அது உன் ஆள் தான், உன் ரத்தம் தான், உன் கூட இருந்தவன் தான், ஒரு கருத்தை பேசிட்டான், அதுக்காக நீ அவனை ஒதுக்கி வைக்கிற ஒதுக்கி வைக்க முடியுமா? இப்போ நீங்கள் உணவால் ஒதுக்கி வச்சிங்க, மதத்தால் ஒதுக்கி வச்சிங்க, சாதியால் ஒதுக்கி வச்சிங்க, ஒரு கருத்தை பேசிட்டான், அந்த கருத்துமே தவறான கருத்தாக இருந்தால் கூட பரவாயில்ல, எல்லோரும் சமம்ங்கிற ஒரு கருத்தை பேசின ஒரே காரணத்துக்காக அவரை நீங்கள் வந்து ஒதுக்கி வைக்கிறீங்கன்னா இது வந்து ஒரு நவீன தீண்டாமை தான்.
கண்டிப்பாக அது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் அதை தான் சொன்னேன், அரசியல் ரீதியாக கட்சி ரீதியாக பேசுகின்ற நேர்காணல்களை விட இது மாதிரியான நேர்காணல்கள் சமூகத்தின் அடியாழத்தில் போய் சேர வேண்டும். இதுதான் உண்மையான மக்களிடம் தெளிவுபடுத்தும், விழிப்புணர்வு ஏற்படுத்தும். அந்த வகையில் இது ஒரு முக்கியமான அரசியலை பேசுவதற்கான வாய்ப்பை அந்த இரண்டு அம்மணிகள், அவங்க பேர் என்னது, ரஞ்சினி, காயத்ரி அவர்கள், இரண்டு அம்மையார்கள் கொடுத்துருக்குறாங்க. பார்ப்போம் இது எத்தகைய தாக்கத்தை அடுத்து மக்கள்கிட்ட ஏற்படுத்துது அப்படிங்கிறது குறித்து. உங்கள் நேரம் ஒதுக்கி இது குறித்து கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.